கிறிஸ்தவ உன்னைகளும் மண்ணை மதம் மாத்துறாங்க புரியல மத மாத்திரம் ப்ரொஜெக்ட் பண்ற நீ குடிக்காதாங்க இதுல எங்க மதம் மாத்துறது நீ விபச்சாரம் அடுத்தவங்க பொண்டாட்டிய விபச்சாரம் செய்யாதன்னு சொல்றது மதம் மாறுறதா பிறர் ஸ்திரீகளை இச்சையோட பார்க்காத அப்படின்னு சொல்றான் இவ எங்க மதம் மாத்துறான் நீ நல்லா இருக்கணும் தானே சொல்ற அவங்க இந்த பைபிளை பாரு எங்க நீ மத மாத்தன எங்க போட்டிருக்கு இந்த பைபிள்ல இந்த பைபிள் நீ நல்லவனாக அவனும் எனக்கு சொல்லி கொடுத்தது அவளிய ஓ உன்னை நேசிக்கிறது போல பின்ன நேசின்னு சொல்லுது ரைடு தானே அப்போ எப்படி நீ அவனை இவன் நம்மளுடைய பாரம்பரியங்கள் நம்மளுடைய கலாச்சாரங்கள் எல்லாம் அழிக்க வந்த தீய சக்தியா நீ ப்ரொஜெக்ட் பண்ற பொல்லாத வெரியன் பாம்பு குட்டிகள் நீ பண்ணிக்கிட்டே இருப்ப ஏசு ப கடவுள் படைச்சவரு பாத்துக்கிட்டே இருப்பாரா கையை சூப்பிட்டு புடம்புற டைம் வந்துட்டு ப்ரோ அந்த தோட்டத்திற்கு மனம் அந்த தோட்டத்துக்கு வந்தவனா கனிய கேட்டு வந்தவன் உன மனம் மாத்துறதுக்கு வந்தவன் கிடையாது நீ மனம் திரும்புன்னு சொல்ல வந்தவன் ஓகேவா எசப்பா வந்து அந்த தோட்டக்காரன் காசுபல் அனுப்பிச்சிருக்காரு ஊழியக்காரன் அனுப்பிச்சிருக்காரு தீர்க்க தரிசிகளை அனுப்பிச்சிருக்கிறாரு தன்னுடைய சொந்த உயரான ஒரே குமாரனாக இயேசு கிறிஸ்துவை அனுப்பினார் ஆனா அவர்களுக்கு சம்பவித்தது என்ன குத்தப்பட்டார்கள் சார்லிக்கு எதற்காக கொல்லப்பட்டார் பேசுவை கொண்டதற்கு காரணம் என்ன ஸ்டேவானை கொன்றதற்கு காரணம் என்ன ஆவேளை கொன்றதற்கு காரணம் என்ன சொல்லு வான் இஸ் த ரீசன் அவர்கள் கிரியைகள் நீதி என்பது நான் நீ பொல்லாதவனா இருக்கிற பொல்லாத விரிய பாம்பு குட்டியே மணந்திரும்பும் அப்படின்னு சொன்னதனால சொல்கிறேன் நீ யோகான் ஸ்டாரன் நல்லா இருந்தன சொன்னா உன மதம் அத்தவா இல்லை நீ மணந்திரும்புன்னு சொன்னா மதம் திரும்புன்னு சொல்லல எனக்கு இந்த வேதம் என்னை வந்து மனுஷனா மனுஷன பார்க்க சொல்லிச்சு சொல்லி கொடுத்துச்சு என் வயசு குழந்தைகளை பார்த்தா அக்கா உனக்கு தங்கச்சி உன் சகோதரின்னு சொல்லி கொடுத்துச்சு ஒரு நாற்பது நாற்பது வயசு அம்மாவை பார்த்தேன் அம்மா உனக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துச்சு இந்த பைபிள் எனக்கு குடிக்காதன்னு சொல்லிச்சு குடிக்கிறவன் தான் குடிக்க கூடாது இந்த இயேசுவின் அன்ப சொல்லுன்னு தான் நீ எப்படி ப்ரொஜெக்ட் பண்ற இந்துத்துவாவை அழிக்க வந்த தீய சக்திகள் ஆர்எஸ்எஸ் உனக்குலாம் பயப்படுற ஆளுக்கலா இயேசுவோட பிள்ளை மரணமே வந்தாலும் நிப்போம் வசனத்துல தெளிவா சொல்லி தம்பி சரீரத்தை மாத்திரம் அழிக்க வல்லவனுக்கு பயப்படாத ஆத்துமாவை நரகத்திலே அழிக்க வல்லவனுக்கே பயப்படுது எழுதிருக்கு ஓகேவா எங்க ஆள் இயேசு கிட்ட போயிட்டு கொன்றுவோம்னா பயந்துருவாங்களா சொல்லு பூக்கிறோம்னா பயந்துருவாங்களா மரணமே கூட பாதா உன் எதோ மறித்தேன் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன்